அழைத்து வரப்பட்ட கூட்டம், காசு கொடுத்து அழைத்து வரப்பட்ட கூட்டம், வாகனம் கொடுத்து அழைத்து வரப்பட்ட கூட்டம், திரட்டி கொண்டு வரப்பட்ட கூட்டம். முதல்வர் வரும்போது கூட கரண்ட்லாம் கட்டாக இருக்குது. அது வந்து அந்த தொழில்நுட்ப கோளாறுனால உள்ள கட்டிங்க வர்றது வரும். கட்டு கோமா விஜய் என்ன செய்கிற அணில் அணில்னு இப்படி திட்டிக்கிட்டு இருக்கிற காரணம் என்னென்னு கேட்டால் நம்மளை ஓச்சு விட்டானேன்னு சொல்லி தான் அவர் திட்டுறாரு. திமுகவா தாவக்காவான்னு அவர் கேட்குறாரு, நாகப்பட்டினத்தில் கேட்குறாருல, அது நிஜமாகும். அது வந்து ஸ்டாலின் கேட்குற கேள்வியா? முஸ்லீம் கிறிஸ்தவர்களும் என்ன செய்ய மாட்டாங்கன்னா, இது வந்து பிஜேபியோட பகிரங்கமாக சேர்ந்துட்டாங்க, அதனால நம்ம ஓட்டு போட முடியாதுன்னு வந்துருவாங்க. அவர் புரிதல் இல்லாத ஒரு ஆள் தான், விவரம் இல்லாத ஆள் தான் எழுதி கொடுக்குறது தான் பேச, அதெல்லாம் சந்தேகம் கிடையாது.
தவெக தலைவர் திரு விஜய் அவர்கள் ஒவ்வொரு சனிக்கிழமையும் மக்களை சந்திக்கக்கூடிய ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுத்திருக்கிறாரு. முதல் முறையாக திருச்சி, அரியலூர் அதெல்லாம் முடிச்சுட்டு இன்னைக்கு நாகப்பட்டினத்துக்கு வந்திருக்கிறாரு. அப்போ அவர் பேசும்போது மீனவர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய அந்த மக்களிடத்துல மீனவர்களுக்கு இந்த தமிழக அரசு ஒன்றும் செய்யலை, அது மட்டும் இல்லாமல் அடிக்கடி வந்து இலங்கை மீனவர்கள், இலங்கை நாட்டு இராணுவம் வந்து நம்மளுடைய மீனவர்களெல்லாம் பிடிச்சிட்டு போகிறாங்க அப்படின்லாம் சொல்லி பேசியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் நாகூர், அதே போல் வேளாங்கண்ணி போன்ற சுற்றுலா தலத்தை இன்னும் மேம்படுத்தலாம், எதையுமே இந்த அரசு வந்து செய்யலை, நேரடியாகவே திமுக அரசை கடுமையாக விமர்சனம் பண்ணி இன்னைக்கு அவ்வளோ மக்கள் மத்தியில் பேசியிருக்காரு. இன்னொன்று வந்து, நான் எங்கே போனாலுமே கட்டுப்பாடுகள் அதிகமாக விதிக்கக்கூடிய ஒரு அரசாக இந்த அரசு இருக்குது. நீங்கள் வந்து வாகனத்துக்கு உள்ளே இருக்கணும், மேலே வரக்கூடாது, அதே மாதிரி உங்களுடைய கூட்டம் வந்து நாங்கள் சொல்லக்கூடிய இடத்துல தான் நீங்கள் கூடணும் அப்படின்லாம் நிறையா எனக்கு வந்து ப்ரெஷர் கொடுக்குறாங்க அப்படின்லாம் கடுமையாக திமுக அரசை சாடி பேசியிருக்கிறாரு. குறிப்பாக கடந்த வாரத்தில் வந்து நான் போன இடத்துல கரண்ட்லாம் கட் பண்ணாங்க அப்படின்லாம் பேசியிருக்கிறாரு. இதை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
கரண்டெல்லாம் கட் பண்ணி விட்றாங்க, மைக்கெல்லாம் கட் பண்ணி விட்டாங்க திருச்சியில் அப்படின்னு சொல்கிறார். ஆனால் இது மனமறிந்து போய் சொல்கிறார். ஏன்னா திருச்சியில் அவர் பேசும் பொழுது அவருடைய கோளாறை ஒத்துக்கிட்டார். வேறு அதான் நாங்கள் மைக் செட்டில் தப்பு செஞ்சிட்டோம், அது சரியாக செய்யலை, மைக் செட்டு சரி இல்லாத காரணத்தினால் இப்போ உங்களுக்கு சரி செஞ்சு பேசுகிறேன்னு சொல்லி அரியலூரில் போய் சொல்கிறார். அந்த மைக் செட்டு வேலை செய்யாத காரணம் எங்களுடைய தவறுன்னு சொல்லிட்டாருங்க. இங்கே வந்துக்கிட்டு மைக்கு வந்து வர்றதை கட் பண்ணி விட்டாங்க, அரசாங்கம் கட் பண்ணி விட்டுச்சுன்னு அரசாங்கத்து மேலே இதை பழிய போடுறாரு. அரசாங்கம் செய்யும், அது இல்லைன்னு சொல்லலை, அரசாங்கத்தில் செய்வாங்க, செஞ்சதை தான் சொல்லணும். இதில் என்னன்னு கேட்டால் இவர் ஏற்கனவே அதுக்கு விளக்கம் சொல்லிட்டார். திருச்சியில் வந்து மக்களுக்கு கேட்கவே இல்லை, அவர் பேசுனது எதுவுமே கேட்கல. லைவ்ல பண்ணவங்களும் கேட்டுச்சு. லைவ்ல உள்ளவங்க அப்படியே அங்கே இருந்து எடுத்துடுறாங்க. டிவியில் பார்த்தவங்க, ஃபோனில் பார்த்தவங்கலாம் உரையை கேட்டாங்க. ஸ்பாட்டில் இருந்தவங்களும் கேட்கல. கேட்காத காரணம் என்னென்னு கேட்டால், அங்கே உள்ள எந்த ஒரு ஸ்பீக்கரும் வேலை செய்யலை. ஸ்பீக்கர் வேலை செய்யலைன்னு என்ன செய்கிறாருன்னா, அது மக்கள் சொன்ன உடனே ஸ்பீக்கர் வேலை செய்யலை, அது நம்முடைய தவறு தான் என்று ஒத்துக்கொண்டு அரியலூர், அதுக்கடுத்து அரியலூர் போனார்னு நினைக்கிறேன். அரியலூர் பெரம்பலூரை போனார். அங்கே போய் என்ன சொல்கிறாருன்னு கேட்டால், அது இந்த மாதிரி மைக்கு பிரச்சனை ஆயிடுச்சு, அதை சரி பண்ணியிருக்கிறோம், இப்போ வந்து அவங்களுக்கு அந்த அங்கே சொல்ல விட்டதை இங்கே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன்.
இல்லை, அது விசாரிச்சிருக்கலாம்ல. அதுக்கப்புறம் அந்த ஒரு வார காலமா என்ன நடந்துச்சு அப்படின்னு அந்த பொது குழு அமைச்சாங்கல்ல, அவங்கள்ட்ட விசாரிச்சு இது என்ன பிரச்சனை என்ன யாதுன்னு இப்போ இது பண்ணி, இல்லை இது வந்து திட்டமிட்டு கட் பண்ணியிருக்காங்கன்னு ஒரு செய்தி வந்ததை இப்போ சொல்லியிருக்கலாம்ல.
சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டால், இவருடைய மைக் ஐட்டங்கள் எல்லாமே இவங்க கொண்டு வர்றாங்க. அதாவது நீங்கள் குழாய் கட்டி அது மாதிரி உள்ளதாக இருந்தால் தான் அதை செய்ய முடியும். இவருடைய வேனில் இவருடைய பஸ்ஸில் தான் எல்லாம் வருது. அதுக்குள்ளே வந்து அவங்க கட் பண்ணால் மக்கள் கூடிடுறாங்க. போலீஸ் வந்து நுழைஞ்சு செய்கிற அளவுக்குனா அது எப்போ செய்வான்னு கேட்டால், நீங்கள் காலையில் 10 மணிக்கு மீட்டிங்கன்னா ஒரு 6 மணிக்கு வந்து கட் பண்ணிட்டு போவாங்க, யாருமே இல்லாத நேரத்தில். இவங்க வந்து மைக் செட் அந்த செட்டப்லாம் எப்போ வருதுன்னா இவர் வந்தவுடனே தான் வருது. அப்போ யார் வந்தெல்லாம் கட் பண்ண இயலாது. அதே நேரத்தில் இந்த கரண்டை கட்டு பண்ணி விட்றாங்கங்கிறது இருக்குல்ல, அது வந்து வாய்ப்பு இருக்குது. ஆனால் செஞ்சாங்கன்னு சொல்லலை, கரண்ட் கட்டாமல் ஆகலாம்ல. கரண்ட் வந்து அரசாங்கம் கட் பண்ணவும் செய்யலாம், அது இயற்கையாகவும் ஒன்று பவர் கட்டுன்ற ஒன்று இருக்கத்தான் செய்யுது. அதை ஒரு குற்றச்சாட்டாக சொல்கிறாருன்னு வைங்களேன். இதெல்லாம் அவர் பேசின விஷயங்களில் இதான் பிரதானமான விஷயமா சொல்கிறார். அதே நேரத்தில் இன்னும் சில விஷயங்களை நம்ம என்ன பார்க்க வேண்டியிருக்குன்னா, மக்களை வந்து வென்றெடுக்கக்கூடிய சில கேள்விகளை அவர் கேட்குறார். திருச்சிலையும் கேட்டார், இங்கேயும் கேட்டார். அதை வந்து அரசாங்கம் அலட்சியப்படுத்திட முடியாது. ஏன்னா அவருக்கு வரக்கூடிய ரசிகர் கூட்டமாக ஓட்டு போடுவாங்களா ஓட்டு போட மாட்டாங்களான்னு இதில் போய் விவாதம் பண்ணுறதை விட அவர் கேட்குற சில கேள்விகள் வந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துமாக இருந்தால் அதை வந்து அரசாங்கம் அதை கவனத்தில் கொண்டு உடனே சரி பண்ணி கொள்ளணும். உதாரணமாக திருச்சியில் அவர் கேட்டது என்னென்னா, சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்றிருக்கிறாங்க, கொஞ்சம் நிறைவேற்றாதும் இருக்கிறது. நிறைவேற்றாத வாக்குறுதி இவங்க தேர்தல் அறிக்கையில் கொடுத்தாங்கல்ல, அதை எடுத்து வச்சுக்கிட்டு என்ன செய்கிறாருன்னா ஒன்று ஒன்றா கேட்குறாரு. உதாரணமாக ஒன்று கேட்குறாரு, மின்சார கட்டணத்தை வந்து 2 மாதத்துக்கு ஒருக்கா உள்ளதை மாதம் மாதம் எடுப்போம்னு சொன்னீங்களே, வருஷம் நாலாவது செஞ்சீங்களான்னு கேட்குறாரு. செய்யலை தானே. இது அவருக்கெல்லாம் நான் பதில் சொல்ல மாட்டேன்னு போனீங்கன்னு வைங்க, மக்களுடைய அதிருப்திக்கு என்ன பதில்? அவனுக்கு கோவம் வரும் மக்களுக்கு. இப்போ எவ்வளோ காசு அதிகமாக கட்ட வேண்டியிருக்கு, 2 மாதத்துக்கு ஒருக்கா கணக்கு எடுத்தாங்கன்னா அதிகமாக நம்ம பணம் கட்ட வேண்டியிருக்கு மின்சாரத்துக்கு. அப்போ அதை செய்ய சரி பண்ணுறோன்னு வாக்குறுதி கொடுத்தீங்க, அதை செய்யலையேன்னு ஒரு கேள்வி கேட்குறாருல, அவருக்கு பேச தெரியல, எழுதி வச்சு படிக்கிறாரு. இந்த ஒரு பதிலில் வந்து நீங்கள் நழுவ பார்த்தீங்கன்னா லாஸ் உங்களுக்கே தெரியாது. உங்களுக்கு ஆதரவு வட்டங்கள் வந்து குறைஞ்சிக்கிட்டே வரும். அவர் சொல்லக்கூடியதில் நீங்கள் திருத்தி கொள்ள வேண்டியிருக்கான்னு அரசாங்கம் பார்க்கணும். நம்ம திருத்த வேண்டியது இருந்துச்சுன்னா நம்ம திருத்த தான் வேணும்.
அதில் ஒரு திருத்த வேண்டிய என்னன்னு கேட்டால், அந்த தேர்தல் வாக்குறுதியில் அவர் சில தேர்தல் வாக்குறுதியில் சொல்லி காட்டுறாரு. அது அன்னைக்கு யாபகம் இருந்துச்சு, நிறைய சொன்னார். இன்றைக்கி இது கரண்ட் மட்டும் தான் எனக்கு ஞாபகத்தில் இருக்குது. அவர் சொன்னது எல்லாமே தேர்தல் வாக்குறுதியில் உள்ளதை வச்சு தான் சொல்கிறார். இதை நீங்கள் செய்யவில்லைங்கிறார். அதை செய்யலைன்னா இவங்க என்ன செய்யணும்? அவருக்கெல்லாம் பதில் சொல்ல மாட்டேன்டா சொல்கிறது. அவருக்கு சொல்ல வேணாம், உங்கள் தேர்தல் அறிக்கை நீங்கள் பதில் சொல்லணும்ல.
ஆமாம்.
அப்போ உங்கள் தேர்தல் அறிக்கையை வச்சு தான் அவர் கேட்குறாரு. இதை தவிர்த்தாங்கன்னு சொன்னால் அந்த யாரும் வேணான்னு சொல்லக்கூடிய ஒரு மக்கள் இருப்பாங்கல்ல, அதிருப்தி ஓட்டு அப்படியே மாறும். அது அவருக்கு போய் லாபமாக வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அது ஒரு விஷயம் இருக்குது. இது கண்டிஷன் போடுறா இருந்தால் உங்களுக்கு மக்கள் ஒரு பெரிய தலைவராக வர்றாரு, அதிகமான மக்கள் வருவாங்க, அதில் ஒரு ரசாபாசம் வரக்கூடாது என்பதற்கு சில கண்டிஷன்களை போடுவாங்க. அந்த போடுற கண்டிஷனாக இருந்தால் அனைவருக்கும் அதை போடணும். இதே கண்டிஷனை வந்து என்ன செய்ய மாட்டாங்கன்னா உதயநிதி வந்தால் போட மாட்டாங்க. இதே கண்டிஷனை வந்து கண்டிஷன் அது பிரச்சனை தான் காரணமாக இருக்குமானால் அனைவருக்கும் போடணுமா இல்லையா? யார் பிடிக்கலையே அவனுக்கு கண்டிஷன் போடுவாங்க. வந்து அந்த இடத்துல ஆம்புலன்ஸ் எங்கே உங்கள் என்னெல்லாம் கண்டிஷன் போடுவாங்கன்னு கேட்டால், அந்த பைத்தியக்கார கண்டிஷன் என்னன்னு கேட்டால், பெண்கள் வரக்கூடாதுன்னு கண்டிஷன் போடுவாங்க. வரக்கூடாதுன்னு இவர்கிட்ட எப்படி சொல்ல முடியும்? வரக்கூடாதுன்னு இவர்கிட்ட கண்டிஷன் போட்டால் சரின்ட்டு அவங்க வருவாங்க. அதுக்கு நீ என்ன செய்வ? பெண்கள் வரக்கூடாது, முதியவர்கள் வரக்கூடாது கண்டிஷன். இது முதியவர் வரக்கூடாதுன்னா அவன் முதியவருக்குள்ள கண்டிஷனை இவனுக்கு எதுக்கு போடுற நீ? குழந்தைகள் வரக்கூடாது, குழந்தைகளை தூக்கி கொண்டு பெட்ரோல் வரக்கூடாது, முதியோர் வரக்கூடாது. அதே மாதிரி வந்து வந்துக்கிட்டு இருக்கணும், மக்கள்லாம் நிற்பாங்கல்ல, ஒரு கை காட்டுறது, கை காட்ட உனக்கு என்ன? அவனை பார்க்க நிற்கிறாங்க. பஸ்ஸில் வரும்போது இப்படி கையை காட்டிட்டு போகிறான். கை அசைக்கக்கூடாது, கை அசைத்தா உனக்கு என்னென்ன? இது மற்றவங்க கை அசைக்கத்தானே செய்கிறாங்க. ரோடு ஷோலாம் நடத்துகிறாங்களே, அமைச்சர்கள் முதல்வரெல்லாம் போனாங்கன்னா ரோடு ஷோ நடத்துகிறாங்களா இல்லையா? அவர் முதல்வரை கேட்காம அங்கே கேட்குறாரு. அவர் இது என்ன கேட்குறாருன்னா, அமித்ஷா வந்தா செய்வியா, மோடி வந்தா செய்வியான்னு கேட்குறாரு, ஸ்டாலின் வந்தா செய்வியான்னு கேட்கலாம். ஆனால் இங்கே உள்ளதுக்கு அப்படி தான் நடக்குது. அப்போ என்னன்னு கேட்டால், ஒரு பொது கூட்டம்னு வரும்போது இப்போ தான் வரத்தான் செய்யும். விளங்குதா? நீங்கள் வந்து அந்த இதை விட்டுறணும். மக்கள் ஆர்வமாக ஒன்றை பார்க்க வந்தாங்கன்னா அதுக்குரிய வசதி செஞ்சு கொடுக்கணும். அல்லது என்ன செய்யணும்னா, இதுக்கு ஒரு பொதுவான சட்டத்தை போட்டு எந்த ஒரு தலைவர்களுக்கும் ஊருக்கு உள்ள அனுமதி கிடையாது. சிட்டிக்கு வெளியில் போய் பண்ணிக்க, முதல்வராக இருந்தாலும் சரி, அமைச்சராக இருந்தாலும் சரி, ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி. அப்போ வந்து மக்கள் பிரச்சனை தேடி போகிறவன் தான் போவான். வியாபாரத்தை பாதிக்காது, போக்குவரத்தை பாதிக்காது, போக்குவரத்தை எல்லாம் பாதிக்காத வகையில் ஊருக்கு வெளியில் ஒரு இடத்த காட்டி, இந்த மதுரையில் கொடுத்தீங்களா இல்லையா, அந்த மாதிரி ஒரு இடத்த கொடுத்து எல்லாருக்கும் அதை கொடுக்கணும். யாராக இருந்தாலும் விஜய்க்கு இந்த போட்டது எனக்கே உடன்பாடு கிடையாது. இந்த ஒரு இடத்த அந்த இடத்துல வந்து எவ்வளோ பாதிப்பு, எவ்வளோ பெரிய முக்கியமான இடம் அந்த இடம் நாகப்பட்டினத்தில், அது எல்லாமே அப்படியே ஸ்தம்பிச்சு போயிடுது. அவர் பேசுகிற அந்த அரை மணி நேரம் மாத்திரம் இல்லாமல் அதெல்லாம் களைஞ்சி கிளியர் ஆகிறதுக்கு 3 மணி நேரம் ஆகும்.
ஆமாம்.
எல்லாம் பிரிஞ்சு கிரிஞ்சு போகிறதுக்கு 3 ஹவர் ஆகும். ஒரு 3 ஹவருக்கு ஸ்தம்பிக்கிற அளவுக்கு ஒரு நெருக்கடியான இடத்துல கொண்டு போய் போடுவது வந்து சரியில்லை தான். ஆனால் இதை எல்லாருக்கும் நீங்கள் கடைப்பிடிக்க மாட்டேங்கிறீங்களே.
பிடிக்காதவங்களுக்கு மட்டும்தானே கடைப்பிடிக்கிறீங்க. இந்த மாதிரி விஷயத்தை வந்து அவரை கடைப்பிடிப்பாங்க, அல்ல சீமான் போட்டால் அவர் கடைப்பிடிப்பாங்க, எடப்பாடியை கடைப்பிடிப்பாங்க, அதே மாதிரி வந்து ஆளுங்கட்சி கடைப்பிடிக்க மாட்டேங்கிறாங்க. அப்போ இந்த விஷயங்களில் வந்து பாரபட்சமாக போலீஸ் நடந்துச்சுன்னு சொன்னால் இது அவருக்கு லாபமாக முடியும், அனுதாபம் கிடைக்கும் மக்கள்கிட்ட. மாவன் உங்கள்கிட்ட பேசக்கூடாதான்னு பாரு, எப்படி சென்டிமெண்ட்டாக பேசுகிறார்ல, நான் உங்களை பார்க்கக்கூடாதா, உங்களுக்காக குரல் கொடுக்கக்கூடாதாண்டா, அது என்ன செய்ய ஈடுபடும்.
ஆமாம்,
எதுக்கு இந்த வேலையை செய்கிறீங்க நீங்கள்? அவர் எல்லாருக்கும் அதுவாக இருந்தால் அவர் கேட்கவே முடியாது. நீங்கள் ஏன் அதை கேட்குறாருன்னு நீங்கள் சொல்கிறீங்க. போலீஸ் என்ன சொல்லுவாங்கன்னா இதுக்கு பதில் வச்சுருப்பாங்க. ஏன்னா அங்கே அசம்பாவிதம் வந்துட்டா என்ன செய்கிறதுங்க, பல பேர் வரும்போது ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் டிராஃபிக் ஆகிட்டா என்ன, இப்படி காரணங்கள் வச்சுருப்பாங்க. அந்த காரணமாக இருந்தால் அனைவருக்குமா இருக்கணும். அது அனைவருக்கும் நீங்கள் செய்கிறது இல்லை, அதை சேர்ச்சிக்கிட்டு போங்க, முதல்வர் வந்து அப்படி தான் இருக்கும், அமைச்சர் வந்து அப்படி தான் இருக்கும்னு சொல்லிக்கிறீங்க. ஆளுங்கட்சிக்கு வேண்டியவர்கள் வந்தாங்கன்னா அந்த மாதிரி கூட்டணி கட்சிகளுக்கு அந்த மாதிரி சலுகைகளை கொடுத்துட்றீங்க. உங்கள் கூட்டணி இல்லாத கட்சிகள் வந்தால் கொடுக்க மாட்டேங்கிறீங்கன்னா அது என்ன அர்த்தம் அது? அப்படிங்கிறத வந்து இப்படி செஞ்சார்கள்னு சொன்னால் கண்டிப்பாக பாதிக்கும். ஏன்னா அவரை விரும்புகிற ஒரு கூட்டம் இருக்கிறாங்கல்ல, அவங்க வெறி கொண்டு வேலை செய்வாங்க. என்னடா நம்மளை பேசக்கூட விட மாட்டேங்கிறான், அழிச்சா ஆகணும். அவர்களுக்கு உத்வேகத்தை நீங்கள் கூட்டினா அவன் வேலை அதிகமாக செய்வான்.
ஆமாம்,
அதிகமாக வேலை செய்கிற அளவுக்கு ஆக்கிடக்கூடாது. ரசிக்கிறோம் ரசிச்சுட்டு போகிறான், வெறி கொண்டு வேலை செய்கிற அளவுக்கு நம்ம வந்து இடைஞ்சல் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கணும். அப்படி உள்ள ஒரு விஷயமாக தெரியல. அதுபோக அவருக்கு வரக்கூடிய கூட்டங்கள் முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து ஆளுங்கட்சியில் உள்ளவங்க கவனிக்கணும். என்னதான் நீங்கள் சொன்னாலும் சரி, இப்போ திமுகவை இப்போ கரூரில் கூட்டம் போட்டாங்கன்னு வைங்க, அதெல்லாம் தன்னால் வந்த கூட்டம் கிடையாது. அவங்களே அப்படி சொல்ல மாட்டாங்க. அழைத்து வரப்பட்ட கூட்டம், காசு கொடுத்து அழைத்து வரப்பட்ட கூட்டம், வாகனம் கொடுத்து அழைத்து வரப்பட்ட கூட்டம், திரட்டி கொண்டு வரப்பட்ட கூட்டம்னு தான் சொல்லுவாங்க எல்லா கட்சிகள் நடத்தினாலும் சரி. இவருக்கு வந்து யாருமே சொல்லலை இது வரைக்கும். இந்த விஜய்க்கு கூட்டின கூட்டத்தை வந்து வர்றதுக்கு காரணம் தான் சொல்கிறாங்க, ரசிகராக வர்றாங்கன்னு. நீ என்ன சொன்னாலும் அவன் தானே வர்றான், ரசிகராக என்ன அளவோ வந்துட்டு போகிறான், அவன் காசில் வர்றான், அவன் உழைப்பில் வர்றான், அவன் ஆர்வத்தில் வர்றான். அப்படியான ஒரு கூட்டமாக இருக்கக்கூடிய நேரத்தில் இதனால் நமக்கு பாதிப்பு வருமா அப்படிங்கிறத கவனித்து நம்ம என்ன செய்யணும், அவங்கள வென்றெடுக்கணும். அவர்கள் வென்றெடுக்கக்கூடிய வகையில் இருக்கணும். அவர் எந்த ஒரு வார்த்தையும் விமர்சிக்க முடியாத அளவுக்கு செம்மைப்படுத்தி கொண்டார்கள் என்று சொன்னால் தான் செய்ய முடியும். இல்லைன்னா சரிவு ஏற்படும் கண்டிப்பாக. வந்து இப்போ இது அதிமுகவுக்கு ஓட்டு போடுறோம், கண்டிப்பாக அதிமுக முஸ்லீம் கிறிஸ்தவர்கள் போட மாட்டாங்க. மற்றவங்க வேண்டாம் போடுவாங்க, ஒரு கட்சிக்குன்னு உள்ளவங்க இரட்டை இலைக்குன்னு போடுறவங்க ஒரு கூட்டம் இருப்பான். இருந்தாலும் முஸ்லீம் கிறிஸ்தவர்களும் என்ன செய்ய மாட்டாங்கன்னா, இது வந்து பிஜேபியோட பகிரங்கமாக சேர்ந்துட்டாங்க, அதனால் நம்ம ஓட்டு போட முடியாதுன்னு வந்துடுவாங்க. அவங்களாம் யாருக்கு போடுவாங்க? அவங்க திமுகவுக்கு போடுறவங்க கிடையாது. எப்போவுமே திமுக பிடிக்காதுன்னு ஒரு நிலையில் இருந்தவங்க தான் அவங்க. அவங்க ஓட்டெல்லாம் இப்போ என்ன ஆகும்னு கேட்டால் இவர் பக்கம் மாறும். சீமானுக்கு விழுந்த ஓட்டு கூட சீமானுக்காக கிடைச்ச ஓட்டு கிடையாது.
அவர் வந்து திமுக வேணாம், அண்ணா திமுக வேணாம், யாருக்கு தான் போடுறது? அதனால கிடைச்சது தான். அவர் என்னமோ எனக்கு 8 கிடைச்சி 10 கிடைச்சி அவர் சொல்லிக்கிட்டு இருக்கலாம். அது சீமான அவருடைய அந்த தத்துவத்தை விளங்கி ஆதரித்து போடுறவங்களாம் கிடையாது. அது 1% கூட இருக்க மாட்டாங்க. போட்ட ஓட்டெலாம் என்னன்னு கேட்டால் இதுவும் வேணாம் அதுவும் வேணாம், இவன் தான் மூணாவதாக நிற்கிறான். அந்த ஓட்டெல்லாம் இங்கிட்டு மாறும். இப்போ அப்போ சீமானுக்கு கிடைச்ச ஓட்டுகளும் இந்த பக்கம். அதான் சீமானு கட்டு கோபமாக விஜய் என்ன செய்கிற அணில் அணில்னு இப்படி திட்டிக்கிட்டு இருக்கிற காரணம் என்னென்னு கேட்டால் நம்மளை ஓச்சு விட்டானேன்னு சொல்லி தான் அவர் திட்டுறாரு. அப்போ சீமானுடைய ஓட்டு போகும், அண்ணா திமுகவுக்கு விழக்கூடிய ஓட்டுகள் மாறி இங்கிட்டு விழும். மாறி விழுந்தா இப்போ திமுகவா தாவக்காவான்னு அவர் கேட்குறாரு, நாகப்பட்டினத்தில் கேட்குறாருல, அது நிஜமாகும். அது அந்த நிலை வரும். அது வராமல் இருக்கணுமாக இருந்தால் அதிமுக வேணான்னு சொல்லக்கூடிய உங்களுக்கு போடுற ஆக்குங்க. திமுக என்ன செய்யணும்னா அதிமுக வேணாங்கிறவன் அதை வெற்றிடமாக நினைக்காம இதுவே நல்லா தானே இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் உண்டாக்குனா மட்டும்தான் அந்த ஒரு நிலையை தவிர்க்க முடியும். அதனால் வந்து இந்த போலீஸ் அடக்குமுறை, கிறுக்குத்தனமான நிபந்தனைகள்லாம் வந்து போட்டு என்ன செய்யக்கூடாது, பாரபட்சம்னு வரக்கூடாது. பாரபட்சம் வந்துச்சுன்னு சொன்னால் மக்கள் வெறுத்துருவாங்க. பொது வெகுஜன பார்வைன்ற ஒருத்தர் நடுநிலை பார்வைன்னு ஒன்று இருக்கலாம், பார்ப்பான், என்னடா எப்படி அநியாயம், அவனுக்கு ஒன்று இவனுக்கு ஒன்று இருக்குது, இப்படி அநியாயம் பண்ணுறாங்க. இந்த கரண்ட்டை கட் பண்ணல அவர் மிகைப்படுத்தி சொல்கிறார். கரண்ட் யாருக்கும் கட் ஆகும். வழங்குதா முதல்வர் வரும்போது கூட கரண்ட்லாம் கட்டாக இருக்குது. அது வந்து அந்த தொழில்நுட்ப கோளாறுனால உள்ள கட்டிங்க வர்றது வரும். அது போக அந்த கரண்ட்டை கட் பண்ணுறதுலேயும் வந்து பட்டப்பகலில் என்னத்துக்கு கரண்ட், என்னத்துக்கு கரண்ட்?
அவர் அரியலூர் போகிற மேட்ரு சொல்கிறேன்.
அரியலூரில் வந்து கரண்ட் கட்டாக திருச்சியில் ஏன் கட் பண்ணல? அவங்க கட் பண்ணுறதா இருந்தால் எல்லா பக்கமும் இருட்டாக்கி விட்டுற வேண்டியதானே. போகிற இடங்கள்ல சில இவங்க போகிறதுனால கூட சில வயர்கள்லாம் அறுத்து விட்டுருக்கலாம், அந்த மாதிரி கூட ஏதாவது செஞ்சுருக்கலாம். அந்த கரண்ட்டு கட்டுங்கிறது வந்து அது மின்சார வாரியத்துக்குரிய போலீஸுடைய வேலை இல்லை, மின்சார வாரியத்துக்குரிய விஷயந்தான். அவங்க வந்து ஏதோ சேஃப்டிக்கு செய்வாங்களே தவிர இப்படி செய்கிறது எனக்கு ஒன்றும் அப்படி செய்வாங்கன்னு தெரியல. அப்படி செய்வார்கள் ஏன்னாலும் அது பாதிக்கும். அந்த மாதிரி ஒரு எதிர்கட்சிக்கு மட்டும் அவங்க இவர் போகிற எல்லா இடத்துலையும் கரண்ட்டை கட் பண்ணால் தான் அது பிரச்சனை வரும். சில இடங்களில் பண்ணி சில இடங்களில் பண்ணலைன்னா அது வந்து அது இயல்பாக இது நடந்திருக்குது, எல்லாருக்கும் உள்ளதுன்னு எடுத்துக்கலாம். இருந்தாலும் இவர் நீங்கள் அலட்சியப்படுத்த முடியாது. இப்போ அவருக்கு வர அவருடைய கேள்விகள் வந்து ஒரு வெயிட் மக்களுக்கு வந்து பாதிக்கிற விஷயங்களை எடுத்து போடுறாரு. சில சில வாக்குறுதிகள் சில விஷயங்களை எடுத்து போடும் பொழுது இது சாலையை கேட்குறாரு, என்ன போட்டாங்களே சாலை இப்போ இந்த கும்பகோணத்துக்கு அதை சொல்கிறாரு, அதை போட்டாங்களான்னு கேட்குறாரு. அது வந்து ஸ்டாலின் கேட்குற கேள்வியா?
அது நேஷனல்
நேஷனல் ஹைவே. அந்த சொல்லுலே நேஷனல் வருது. ஸ்டேட் ஹைவே தான் இவங்க பார்ப்பாங்க. மாநில அரசில் கேட்குற நேஷனல் ஹைவேங்கிறது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய அதிகாரத்தில் உள்ளது. அப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு உள்ளதை கொண்டாந்து இங்கே ஒன்று வச்சுட்டு ஸ்டாலின் சிஎம் சார் போட்டீங்களான்னு கேட்குற சிஎம் எப்படி போடுவார்? நேஷனல் ஹைவேக்கு அவருக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? எதுவுமே புரிதல் இல்லாமல் என்ன செய்கிறாரு, உன்னோட கொண்டு பேசுகிறாரு. அவர் புரிதல் இல்லாத ஒரு ஆள் தான், விவரம் இல்லாத ஆள் தான் எழுதி கொடுக்குறது தான் பேச, அதெல்லாம் சந்தேகம் கிடையாது. இதை சொல்லிக்கிட்டு இருந்தால் எப்படி நீங்கள் வந்து அவருக்கு போகிற கூட்டத்தை தடுப்பீங்க? அதான் கேள்வி. நீங்கள் இப்படி சொல்லி கொண்டு இருந்தால் அது உண்மையாக இருந்தாலும் இப்போ எம்ஜிஆர் ஜெயலலிதா பெரிய தகுதியான தலைவர்களா?
அவங்களுக்கு மக்கள் ஓட்டு போட்டான். அது என்னன்னு அப்படி தான் நம்ம பார்க்கணுமே தவிர, பெரிய எம்ஜிஆர்லாம் பெரிய அறிவாளி, சீனியராக பெரிய திட்டங்கள் போகக்கூடிய ஒரு திறமையான ஒரு ஆள், அதெல்லாம் சினிமாவுடைய ஒரு கவர்ச்சி தவிர அவர்கிட்ட ஒன்றுமே கிடையாது. ஜெயலலிதாவுக்கு அப்படித்தான். அதனால் வந்து அவங்க மீது வந்துருச்சுன்னு சொன்னால் அதை எதிர்கொள்ளணும் நீங்கள். அதான் சரி, மீது அவங்க அவனுக்கு தகுதி இல்லை, மலையாளின்னு சொல்லி இல்லை எம்ஜிஆர் கருணாநிதி சொல்லிட்டு இருப்பார்ல, அவர் சொல்லிகிட்டு இருந்து ஏதாவது வேலைக்கு ஆச்சா, நீ பாட்டுக்கு சொல்லிட்டு இருக்கியான்னு சொல்லி மலையாளிக்கு தான் போட்டாங்க. இதெல்லாம் சொல்கிறது இல்லை. அவர் என்ன கேட்குறான், அவன் பக்கம் மக்கள் போகிறாங்க, போகக்கூடாது. போகக்கூடாதாக இருந்தால் என்ன செய்யணும்னா, எதனால் போகிறானோ அதை கண்டறிந்து இவங்க பக்கம் இழுக்கணும். அதில் வந்து இவங்க இழுக்கலை. இந்த போலீஸுடைய நடவடிக்கைகள் பூரா நீங்கள் பரவலாக எடுத்து பார்த்தீங்கன்னா அவ்வளவுக்கு சரியான அந்த ஒரு பையனை கொண்டாங்களே அஜித்குமார், அவன் அதில் கூட சரியாக அவங்க நடவடிக்கை எடுக்கலையே, அந்த அதிகாரிமே நடவடிக்கை எடுக்கலையே. போலீஸ்காரனை தான் சஸ்பெண்ட் பண்ணாங்களே தவிர, கைது பண்ணாங்களே தவிர, போலீஸ்காரனை சுய அதிகாரமாக இருக்குது, அவனா போய் அடிப்பான். ஒரு மேலதிகாரி சொல்லாமல் ஒருத்தனை கடத்திட்டு போய் வச்சு அடிக்க முடியுமா? அந்த மேலதிகாரியை ஏன் அவர் மீது கைது பண்ணலை? அவரை சஸ்பெண்ட் பண்ணணும். அவரை முதல் குற்றவாளி A1 அவர் தானே. அப்போ இவங்க நடவடிக்கையெல்லாம் ஒரு கண்துடைப்பு தான், மன திருப்தி அடைகிற வகையில் அவங்க எடுக்கலை. அது மாதிரிலாம் கொஞ்சம் மாற்றலைன்னு சொன்னால் பெரிய பாதிப்பாக வரும்.
உங்களுடைய நேரத்தையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.